கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஒரு செய்தி நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, தேடுகிற ஆண்டவர் நம்மை ஆண்டவர் தேடுகிறார். தேடுகிற ஆண்டவர். ஆதியாகமத்துல மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, நீ எங்கே இருக்கிறாய் ஆதாமே அப்படின்னு கூப்பிட்டுட்டு ஏசப்பா தேவன் கேட்குறாங்க, நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, அவன் பாவம் செய்துட்டான், நிர்வாணம் ஆயிட்டான், ஒளிஞ்சிருக்கான், சரி கடந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடலைல்ல. ஏசப்பா அப்படி ஒரு பெரிய இறக்கம் பார்த்தீங்களா, அன்பு பார்த்தீங்களா, தேடி வாராரு. ஏன்னா அவன் நிர்வாணமா இருக்கான், அத்தியலையை தச்சு உடுத்திருக்கான், இது எவ்வளவு நாளைக்கு தாங்கும், பாவம் நம்ம பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து தேடி வாராங்க. ஒருவேளை நீங்களும் இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்துல நீங்க மறந்து பயந்து அப்படி இருக்கீங்களா? ஆனா க கர்த்தர் தேடுகிற தேவன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். தேவன் உங்களை தேடுகிறார். நீங்க அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆதாமுடைய தவறை ஆண்டவர் வெளிப்படுத்தணும்னு நினைக்காரு, சொல்லி காட்டணும்னு நினைக்காரு. ஏன்டா நீ அங்க போய் ஒளிஞ்சிருக்கணும், எதுக்கு நீ நிர்வாணமா இருக்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியணும். அவனுடைய தவறை அவனுக்கு உணர்த்தி காட்டதான் தேவன் வந்து நீ எங்க இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த வசனம் நீங்க ஒன்பது பத்து, அதாவது மூன்று ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, அவன் நான் நிர்வாணியா இருக்கிறதுனால் பயந்து ஒளித்து கொண்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ வந்து அவன் ஏற்கனவே எப்படி இருக்கான், பயமா இருக்கு அவனுக்கு. தவறான ஒண்ணு செய்துட்டோம், தேவனுக்கு பிடிக்காத செய்துட்டோம், தேவன் சொல்லாதது அவர் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை நான் சாப்பிட்டுட்டேன், அதனால இப்போ எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு பயத்துல இருக்கான். அப்படியே வாழ்நாள் எல்லாமே ஆதாம் வந்து அந்த தோட்டத்துல பயத்தோட வாழ முடியாது. அதனால தேவன் அங்கே வந்து நீ எங்க இருக்கான்னு சொல்லி அந்த பயத்துல இருந்து அவனை விடுவிக்க வந்திருக்கிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்களும் ஏதோ தவறு செய்தோ ஏதோ ஒரு காரியத்துல நீங்க பயந்து கொண்டு இருக்கீங்களா? உங்களை தேடுகிறார் தேவன், உங்களை தேடுகிறார். அதை தான் உங்களுக்கு நான் சொல்லு சொல்றேன். நீங்க எதுல பயந்துருக்கீங்க, அந்த பயத்துல இருந்து உங்களை தேடுகிறார். உங்க குடும்பத்தை காப்பாற்ற நினைக்கிறார். அதுக்கு பிறகு பாருங்க, ஆதாம் ஏவாளை ஆசீர்வதித்து அவங்களை குடும்பமாக்கி அவங்களுக்கு குழந்தைங்களை கொடுத்து அவங்களை நல்ல நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இன்றைக்கு நாமே உருவாகி இருக்கிறோம். அப்படி போல நீங்க எதுலயோ பயந்து நீங்க குழம்பி இருக்கீங்களா? உங்களை தேடுகிற ஆண்டவர். அதை தான் நான் இன்னைக்கு சொல்றேன். தலைப்பு என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, தேடுகிற ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்காரு. அவர் வந்து உங்களை பார்த்து நீ எங்க இருக்கிறாய்ன்னு கேட்கிறார். ஏனென்றால் ஆண்டவர் அங்கேதான் இருக்காரு. அதான் அதான் இதுல பியூட்டி என்ன அப்படின்னா, ஆண்டவர் அங்கதான் இருக்காரு. எங்க ஆதாமை நோக்கி கூப்பிட்டாரோ அங்கே தேவனும் இருக்கின்றார். இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ பயந்து இருக்கீங்களா, நீங்க எங்க இருக்கீங்க? நானும் உங்க கூட தான்ப்பா இருக்கேன். அப்போ நீங்க நம்ம பயந்து இருக்கிறதுனால தேவன் நம்மகிட்ட இல்லைன்னு இல்லை. ஏன்னா நீங்க ஒளிஞ்சு கொண்டு இருக்க குற்றம் செய்துட்டோம் அப்படிங்கிறதுனால தேவன் நம்மகிட்ட இல்லாம இல்லை. ஏன்னா அன்றைக்கு ஆதாம் தவறு செய்தாலும் தேவன் அதே தோட்டத்துல வந்து பேர் சொல்லி கூப்பிட்டாங்க. தேவன் இன்றைக்கு நம்மளையும் பார்த்து அப்படிதான் கேட்காங்க, நீ எங்க இருக்கா, நீ வெளியே வா, நீ பயத்திலிருந்து வெளியே வா, பாவத்திலிருந்து வெளியே வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அருமையானவர்களே, நீங்க உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வெயிட்டிங்ல இருக்கு, காத்து இருக்குது. நீங்க இயேசுப்பட சரண்டர் ஆயிருங்க. ஆண்டவரே என்னை மன்னியும், ஆண்டவரே உங்க பிள்ளை, நான் பயந்து இருக்கேன்ப்பா, நான் ஒளிஞ்சு இருக்கேன், நீ வெளியே கொண்டு வாங்க என்று சொல்லி கேட்கும்போது கர்த்தர் உங்களை உயர்ந்த மலையின் மேல் நிறுத்துவார். ஒரு வசனம் சொல்லி முடிக்கிறேன். ஆதி சங்கீதம் முப்பத்தி நாலு நாலு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். பயங்கள்ல வந்து நிறைய வகை இருக்கு பார்த்துக்கோங்க அருமையானவர்களே. நிறைய பயம் இருக்கு. நோயை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், தனிமை குறித்து பயம், பிள்ளைகளை குறித்து பயம், கணவனை குறித்து, மணவனை குறித்து, பொருளாதாரம், கடன் பாரங்கள், நிறைய சமாதானம் இல்லாம அப்படியே நிறைய பயங்கள், சாத்தானுடைய தொந்தரவு, பில்லி சூனியம், ஏவல் பிசாசுடைய காரியங்கள், இப்படியாக நமக்குள்ள பல பயங்கள் இருக்குது. நிறைய பயங்கள் இருக்குது. அதனாலதான் தாவீது சொன்னாரு, என்னை என்னுடைய எல்லா பயத்துக்கும் கர்த்தர் நீங்களாக்கி விட்டார். இன்னைக்கு உங்களையும் எங்களையும் என்னையும் கர்த்தர் எல்லா பயத்துக்கும், எதுல பயந்துருக்கீங்களோ அந்த எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கும்படி உங்ககிட்ட வந்து ஏசப்பா நிற்காங்க. கே கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார், நீதியின் கரத்தினால் தாங்கியே நடத்துவார்.